மேட்ச் பாரு, மேட்ச் பாரு.
சார்ஜ் வயிறங்களா போடல. கீழே வைல, இதுல வைல குட்ல ஏறுதா?
ஏறுது ஏறுது. இப்போ நான் வருவேன். ஏழு.
எந்திரா இப்ப சதீஷ் வருவான். யாரு? சதீஷ். இந்த இடத்த பிடிச்சு தண்ணி குடிக்க போயிருந்தேன். இவன் இது இது சதீஷ். ரூபா ஆள் இந்தா ராகவா.
ஏ ராகவா, சாப்பிடலையா?
சாப்பிட்டான்.
ஐஸ் வேணுமா? ம். ஏழு சதீஷே உட்கார்ல. ஏழு சதீஷே என்ன நீங்களும் தான். நீங்களும் தான்.
கரிசல்பட்டியை போட்டோ எடுத்து யார் செல்லப்பா எடுத்து?
எங்க என்ன இரு, இவன் லேண்ட் முடிச்சுட்டு வரட்டு. அடுத்த மேட்சா நம்மளுக்கு ஒரு மேட்ச் இருக்குல்ல. யார் கூட?
யாரு கூட? ஒன்னு ஒரு பாயிண்ட்ல
கர்சல்கா.
கரிசலுக்கு ஒரு பாயிண்ட்.
பிரபா உன் ஃபோனை தந்தான் தந்துட்டு இவன்
இது போன பிறகு கட்டுது வருமா?
கோல்டுல ஸ்டார்
இல்லை இல்லை.
ஒன் பிளஸ் ஆகும். ஆ, இது என்னடா இது? என்ன இது?
என்னது?
இது என்னது?
பார்த்தா எப்படி தெரியுது?
லேப்டாப் மாதிரி இருக்கு.
லேப்டாப்.
என்ன லேப்டாப்?
ஆ,
என்ன லேப்டாப்?
என்ன லேப்டாப் பாருங்க.
ஆ, இது என்னன்னு தெரியல.
டெல்லு.
தெரியல.
கரிசல் அணியினர்கள் இரண்டு வெற்றி புள்ளிகளும் பி கே பிரதர்ஸ் அணியினர்கள் ஒன்று வெற்றி புள்ளிகளும். கரிசல் அணியினர்களுக்கு தேர்ட் ரைட். ஆஹா, அருமையான டேக்கிள்.
எந்த ஊர்?
லைனம்பேர் அருள் பால்துறை தூங்காங்க, ஒழுங்கா பாருங்க.
P K brothers.
ஒரு ஸ்கோரி ஸ்கோர் கக்காய
பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் கரிசல் அணியினர்கள் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஒன்று தான்.
நீங்க வரனால லேட் ஆயிட்டனால ஒரு போனஸ் புள்ளி கொடுக்கப்பட்டது பி கே பிரதர்ஸுக்கு. போனஸ் புள்ளி கொடுக்கப்பட்டது பி கே பிரதர்ஸ்க்கு. Third raid P K Brothers அணியினருக்கு தேர்ட் ரைடு.
ஜெயசிங்கில் டைம் அவுட் கிடையாதுல.
ஹலோ. அடுத்தபடியாக மனோ காலேஜ் புலவன்குடியிருப்பு தங்கள் டீம் ஆயத்தம் வச்சுக்காங்க. மனோ காலேஜ் புலவன்குடியிருப்பு நீங்க ஆடுகளத்துக்கு வாங்க. மனோ காலேஜ் புலவன்குடியிருப்பு ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோணைக்கு கிடந்துருமா? உப்பு கோடு கோணைக்கு கிடந்து சதி உப்பு கோடு கோணைக்கு கிடந்து.
தென்னிட்டு இருந்து
கயிறு இழுக்காம
ஹலோ. இதுக்கு அடுத்தபடியாக மனோ காலேஜ் புலவன்குடியிருப்பு தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து Vayalnambikulam J S sports club.
P K Brothers அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் கரிசல்பட்டி அணியினர்கள் மூன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமே ஒன்று.
என்ன வேண்டுஜி?
பி கே பிரதர்ஸ் அஞ்சு, கரிசல் நான்கு.
இந்த ஒரு மேட்ச் முடிச்சுட்டு
புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று.
இது கூட
கரிசல்பட்டி போட்டு அடுத்து யார்
அவனை வார்ம் அப் பண்ண கூப்பிடான்.
கரிசல்பட்டி
என்ன இருக்கான்ல நம்ம நேரா மேல அடிப்படிச்சு போடுதான்.
நான் சாப்பிட
அப்போ நம்ம போடுதான் கேட்ட டீம் ஆ எங்க ஊர்ல கேட்ட டீமாக போட்டுட்டாங்க.
தேர்ட் ரைடு பி கே பிரதர்ஸ் அணியினர்களுக்கு third raid.
கேட்ட டீம் எங்கே போட்டுதான் ப்ரைஸ் அடிக்கணும்.
First raid first raid first raid first raid first raid தான் ஃபர்ஸ்ட் ரைடு தான்.
செலினா இருக்குங்கன்னா இவனுக்கு அவன் போனா வெளியே வச்சுக்கணும்.
போகுது.
அதையும் நிறைய
PK Brothers அஞ்சு,
அப்படின்னா இவனும் பேச வேண்டியதுதானே.
கரிசல்பட்டி நான்கு.
வெயிட் ஆட்டோ தான் இருக்குன்ட்டு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் மட்டுமே.
செலினு செலினு ஐம்பத்தி மூணு இருக்கான், சச்சின் ஐம்பத்தி நாலு.
இறங்க ப்ரோ. இப்போ
சச்சின்
மனகாலேஜி புலன்குடியிருப்பு உடனே ஆடுகளத்தின் அருகாமை வந்திருங்க, மேட்ச் முடிய போது.
மேட்ச் இறக்கி விட்டியா?
ஃபர்ஸ்ட் மேட்ச் நாங்கள் வெயிட்
மனகாலேஜி புலன்குடியிருப்பு உடனே வாங்கனே, லேட்டாதீங்க, லேட்டாக்காதீங்க, நேரம் இல்லை.
மனோ காலேஜ் புலவன்குடியிருப்பு ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அவன் தான் அவன்கிட்ட வெயிட் குத்தி குத்தி விடணும்.
அடுத்தபடியாக வயலம்குளம் ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் உங்களை தயார் நிலையில வச்சுக்காங்க.
ஆ என்னாச்சுன்னு
ப்ளஸ்
கரிசல்பட்டி ஆறு, PK Brothers ஆறு.
ஆ ஒரு இடத்துல எப்படிலாம்
அதை எல்லாம் மற்ற இடத்துல பார்த்து மற்ற இடத்துல இந்த கையில போட்டு போட்டோம், கையிலையும் காலில் போட்டு
நீங்க
லீவு போட்டு கிட்டே போட்டு
குதிரா அதானே
ஸ்ரீகுந்த வரி கேட்டதுக்கு
கொஞ்சம் கொண்டாளி.
இப்போ நாலு கப்பு ப்ரைஸ் போட்டிருக்காங்க.
ரவி பையா
சுப்பையா
இவன் வயிறும் பெருசாகி
அவன் என்ன பண்ண பக்கம் சொல்லியா?
எமரால்டு வரும் ரெண்டாயிரம்
இல்லடா
காலில் அப்படி போய்
PK Brothers அணியினர்கள் எட்டு வெற்றி புள்ளி, அதனை எதிர்த்தாடும் கரிசல் அணியினர்கள் ஆறு வெற்றி புள்ளி.
நான்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம் மட்டுமே. மனகாலேஜ் புலவன் குடியிருப்பு கிரவுண்டு பக்கம் வந்துருங்களே.
கூட்டாரமா அவனா சரி இப்போ இது பார்த்து
பூனை வெங்கடேஷையும் சரி அம்பராஜையும்
லைவ் நம்ம லைவ் வச்சிருவானா? போன வச்சிருவானா?
போனே தெரியல.
எப்பயும் சொல்லி விட அப்படின்னா அவனுக்கு.
அதான் வரட்டு, வர வந்தது இந்த மேட்ச் சொல்லி கொடுத்துருவோம்.
தினேஷ்
Jersey number
அதுலயும் வந்தா டேனிங் minus
யாரெல்லாம் ரெண்டு பாயிண்ட்
one seven Dinesh.
Dinesh
இரு அணியினரும் சமமான வெற்றி புள்ளி எட்டு எட்டு. இதன் அடுத்தபடியாக வன காலேஜ் அதனை எதிர்த்தாடும் புலவங்குடியிருப்பு.
நான் உனக்கு தாடி எடுத்து விட்டாங்கன்னு எனக்கு பொறாமையா. குடிகாரமான மோசமா இருக்கல. நான் குடிகாரன்.
உடனே ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்க.
நம்ம ஆளு இங்க மட்டும் தான் அப்படி இருக்கான். காலேஜ் எப்படி இருப்பான் தெரியுங்களா?
ஆ கண்ணாடி எந்த காலேஜ்?
யாரு? இவன் மன காலேஜ்ல சில்லு சில்லுன்னு இருப்பான், முடியெல்லாம் தூக்கி விட்டு
என்னச்சுதான்
பி கே பிரதர்ஸ்
புள்ளிங்களா
ரவுடி ரவுடி மாதிரி இருப்பான்.
அணியிலிருந்து
இங்க இரு, பட்டனை கலத்தி விட்டு இவ்வளவு பனியன் போட்டுட்டு இந்த செயின் மட்டும் தான் கிடக்கும்
பி
முடி கொஞ்சம் வெட்ட
சட்டில்.
கே பிரதர்ஸ் அணியினருக்காக ஜெர்சி நம்பர் ஃபோர்.
மாதிரி. அவ்வளவுதான், அஞ்சு அஞ்சு ரைடு வரப்போகுது கடைசி. இவனை போய் இப்போ லைன்
இதோ மீண்டும் கரிசல் பட்டி அணியினருக்காக ஜெர்சி நம்பர் டென். இரு அணியினருமே சமநிலை
வேற தினேஷ் டேனிங் மாதிரி ரெண்டு பாயிண்ட்
அதான்.
இரு அணியினரும் புலவங்குடியிருப்பு அதனை எதிர்த்தாடும் வன காலேஜ் ஆடுகளத்தின் அருகாமை வந்துருங்கனே.
சமநிலை ஆடுகளம்.
தாமதம் ஆக்காதீங்க, நேரம் இல்லை நம்மகிட்ட.
ஆமா, மனவாஞ்சி ரெடியாங்கப்பா.
சட்டி மாத்தியா வந்து உட்கார.
நமக்கு ஐந்தாவது பரிசு வழங்கும் சாலமோன் சமையல் குழு பிலிப் சாலமோன் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுக்கு திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பொன்னாடை போற்றுவாராக.
புலிப்படை கிரவுண்டுக்கு வாங்கனே.
என்ன பிலிப்பனே கிரவுண்டுக்கு வாங்கண்ணே. அவர்களுக்கு திரு இஸ்ரவேல் அவர்கள் ஒரு பொன்னாடை போற்றுவாராக.
மணி அடுத்த மணி இறக்கூட மாட்டேங்கலாம்.
சூர்யா சீக்கிரம் வந்திருக்கானா?
இதே மாதிரி
டேனி வந்தாங்களே, டேனி வந்தாங்களே.
செவனா உள்ளச்சி டவுசரை காணும், வீட்டு போயிட்டாங்க.
வன காலேஜ் அதனை எதிர்த்தாடும் புலவங்குடியிருப்பு தயாராக இருங்க, கிரவுண்டுக்கு அருகாமையில் வந்துருங்க.
ஆமா ஆமா, மே
மனோ காலேஜ்
இப்போ டவுசரை காணும். இந்த இதோட இப்போ ஃபுல்லாக தான் போட்டு விளையாடுவாங்க.
G K brothers.
சூர்யா பத்தி தெரியாது எனக்கு. இவன் பேர் தான் சூர்யா.
கரிசல்பட்டி அணியிற்காக
போனா நல்லா வருவானா? நான் சுதந்திரத்தை பிரைஸ் அடிச்சுட்டே இவனு நூத்தி
ஜெர்சி நம்பர் ஒன் மன்னர் காலேஜின் சிறந்த ஆட்ட நாயகன்
சின்ன பையன் தானா?
ஜெர்சி நம்பர் ஒன் கரிசல்பட்டி அணியிற்காக போராடி கொண்டிருக்கிறார். ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர்
போனஸ் பிளஸ் ஒன்ல.
அல்விந்தர் ஸ்கோர்.
கரிசல்பட்டி அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளி. அதனை எதிர்த்தாடும் பி கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
P K Brothers.
Karisalpatti அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.